சித்தி செல்வி அவர்கள் தினமும் ஒரு 4-5 வீடியோவாவது போட்டுடுறாங்க இப்போலாம். பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நேத்திக்கு பேசியிருக்காங்க, கிளியும் ஸ்ரீமதியுன்ற மாதிரி ஒரு டாப்பிக்கில் கதை பேசியிருக்காங்க. சித்தி செல்வி அவர்களே, கிளிக்கு ஒரு நியாயம் நீதி கொண்டு வர முடியுது இல்லையா? அந்த கிளியை வந்து கூண்டில் வந்து அடைக்கக்கூடாது அப்படின்றத நீங்களே சொல்லிக்கிறீங்க, அது கரெக்டு தானே. அப்படி இருக்கையில் ஸ்ரீமதியும் கிளியாக பிறந்திருந்தா அப்படின்னு வேறு டைலாக் விட்டுட்ருக்கீங்க. ஸ்ரீமதி கிளியாக பிறந்திருந்தா அந்த பொண்ணை நீங்கள் கூண்டில் தான் அடைச்சி வச்சுருப்பீங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஹாஸ்டலில் இருந்து படிக்கிறதுக்கு விருப்பமே இல்லாத போது அந்த பொண்ணை எதுக்காக ஹாஸ்டலில் போய் சேர்த்தீங்க? முதல்ல நீங்கள் 2 ஸ்கூல் சேர்த்ததே ஃபஸ்ட்டு டவுட்டு. ஓகே, 10 நாளில் 2 ஸ்கூல் மாற்றிருக்கீங்கன்னா அங்கேயே இடிக்குது. நீங்கள் என்ன வேலை பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கும் ஸ்ரீமதிக்கும் என்ன பிரச்சனை? அதை ஓப்பனாக இன்னும் யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சு மறைச்சு அந்த சார்ஜ் ஷீட்டை என்றைக்குமே படித்து காமிச்சதில்லை யார்கிட்டையும். ஒரு லைன் கூட நீங்கள் அந்த சார்ஜ் ஷீட்லேருந்து படித்து காமிச்சதில்லை. ஏன்னா நீங்கள் நல்லவங்களாம், ஸ்கூல் வந்து கெட்டவங்களாம். சார்ஜ் ஷீட்டில் வந்து ஸ்கூல் டீம் வந்து கொலைக்காரர்கள்னு போட்டிருக்கா? இல்லை இல்லை, உங்கள் மேலே இருக்கிற தப்பை தானே காமிச்சிருக்கு. அம்மாக்கும் பொண்ணுக்கும் நடந்த சண்டை, அம்மாக்காரி வந்து அது நீங்கள் அம்மாவான்னு எங்களுக்கு தெரியாது. ஓகே, ஏன்னா நீ உண்மையான அம்மா வந்து உட்காந்து ஓரமாக அழுதுட்டு இருப்பாளே ஒழிய 4 வாட்டி 5 வாட்டி யூடியூப் சேனலில் தரிசனம் கொடுத்துட்ருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் உண்மையான அம்மாவான்றது எங்களுக்கு தெரியாது. அதுவும் அந்த பொண்ணை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ட்ரஸ்ட்டெல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கே ஒத்துழைக்கலை. டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாதாங்க உங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் வெளியில் வரும். இன்னும் நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கே வரலை. சரி, இப்போ விடுங்க, டாபிக் வரலாம். அப்போ ஸ்ரீமதியும் கிளி மாதிரி தானே, அந்த பொண்ணும் சுதந்திரமாக இருக்கணும் தானே நினச்சிருக்கா. அந்த பொண்ணுக்கு எத்தனை ஆசைகள் இருந்திருக்கும். அந்த பொண்ணு கொண்டு போயிட்டு ஸ்கூல் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் சேர்த்து விட்ருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு ஹாஸ்டல்லையும் இருக்க பிடிக்கல. நீங்கள் வந்து முதல்ல ஒரு ஸ்கூல் சேர்த்தீங்களா, சத்யசாய் ஸ்கூல், அங்கேயும் சேர்ந்துக்கு இருக்க விருப்பம் இல்லை. அங்கே அந்த பொண்ணு 2-3 வாட்டி சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா. செத்து போட்டோம் அப்படின்றதுக்காக தான் அந்த பொண்ணை இந்த ஹாஸ்டலில் கொண்டு வந்து சேர்த்தீங்க. ஸ்கூலில் ஏன் வீட்டிலேருந்து அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வரமாட்டாளா? ஹாஸ்டலில் இருந்தால் எப்படி அவள் தற்கொலை பண்ணிப்பான்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்டாமல் வச்சுருந்தீங்க. ஹாஸ்டல் ஃபீஸும் கட்டல. அந்த 10-12 நாளில் அந்த பொண்ணு அப்படி ஒரு டெசிஷன் எடுத்திருக்கா. அந்த பொண்ணு இறந்த அன்றைக்கே நீங்கள் போய் ஸ்கூல்கிட்ட போய் பேரம் பேசியிருக்கீங்க. அடுத்த நாள் பல பல கோடி வேணும்னு டிமாண்டு வேறு. அந்த அமைச்சர் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு வராரு. அந்த அமைச்சர்கிட்ட நீங்கள் என்ன பேசியிருக்கணும்? என் பொண்ணுக்கு நீதி வேணும் அப்படி தானே பேசியிருக்கணும். அரசு வேலை, நான் கவர்மெண்ட் ஜாப் இப்போ 10-15 வாட்டி நான் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு இந்த மனுஷன் எனக்கு கொடுக்கவே இல்லை, வேறு யாருக்கோ கட்சியாளுக்கே கொடுத்துட்டாரு, எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபே கொடுக்கலன்னு அங்கே போய் கவர்மெண்ட் ஜாப் கெஞ்சிட்ருக்கீங்க. அரசு வேலை கேட்குற டைம் அது ஒரு பொண்ணு செத்து போயிருக்கா. நீங்கள் வளர்த்த பொண்ணு, நீங்கள் பெற்ற பொண்ணான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் வளர்த்த பொண்ணு தான். அப்படி அந்த பொண்ணு வந்து அந்த வளர்த்த பொண்ணு இறந்து போயிருக்கா. அந்த நேரத்தில் ஒரு சாவு வீடு, அந்த பொண்ணோட டெட் பாடி கூட உங்கள் கையில் வரல. 10 நாள் மார்ச்சரி, நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பொண்ணு அழுதுருப்பா, என்னடா 10 நாள் மார்ச்சரியில் இருக்கே என்னோட பணம், எங்கள் அம்மா அப்பா கூட எடுத்துக்கலையா அந்த பணத்தை. அந்த பொண்ணு அவ்வளோ அழுதுருப்பா அன்றைக்கி அந்த 10 நாளும். 4வது நாளே போய் அமைச்சர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க அரசு வேலை கொடுன்னு.
நீங்கள் வந்து கிளி கதை சொல்லிகிட்ருக்கீங்க. உண்மையாகவே அந்த கூண்டில் அடைச்ச கிளியை விட மோசமான ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்ரீமதி இருந்திருக்கா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு. இதில் வேறு வீட்டுக்கு வர சொல்லி அந்த சந்தோஷ் கிட்ட சொல்லி இது பண்ணியிருக்கேன். முதல்ல சந்தோஷை விசாரிக்கணும். அந்த பையனுக்கு கரெக்டாக தெரியும் ஸ்ரீமதிக்கும் உங்களுக்கும் என்ன நடந்ததுன்னு அந்த பையனுக்கு தான் தெரியும். சிபிசிஐடி விசாரணைக்கு கூட ஒத்துழைக்காத நீங்கள் பேசுகிறீங்க. ஸ்கூல் வந்து அவ்வளோ நாள் விசாரணையில் இருந்தது, 40 நாள் விசாரணை கைதிகளாக இருந்தாங்க. அவ்வளவு விசாரித்த பின்பு தான் அவர்கள் குற்றமற்றவர்கள். எப்படியும் அவங்க குற்றமற்றவர்கள் தான். முதல்லையே கம்ப்ளீட்டாக என்ன நடந்தது எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி சார்ஜ் ஷீட்டுன்னு ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் தரப்பு நல்லவர்கள்னு வெளியில் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு யூடியூப்பில் காசு வராதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, உங்களுக்கு இந்த ஸ்ரீமதி ட்ரஸ்ட்டு, ஸ்ரீமதி பேரில் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்களா, அதில் காசு வராதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக சார்ஜ் ஷீட்டை கூட இன்னும் ஒரு லைனு கூட படிக்கல. டெய்லி 4 வீடியோ போடுறீங்களா, சார்ஜ் ஷீட்டு படித்து காமிக்கிறதுக்கு என்ன நீங்கள் உங்களுக்கு டைம் இல்லாமலாம் இருக்குது. யூடியூப்பில் 10 வீடியோ போடுறீங்களா தினமும், உங்களால் ஒரு லைன் கூட சார்ஜ் ஷீட்லேருந்து என்ன இருக்குன்னு படித்து காமிக்க முடியாதா? மக்கள் உங்களை நம்பி ஏமாறணும் அதானே? ஏமாத்துறதுக்குனே பிறந்திருக்கீங்க மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே. நல்லா ஊரை ஏமாத்துறீங்க. கிளி கதை டெய்லி ஏதாவது ஒரு கதை சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஸ்ரீமதி இறக்கும் பொழுது ரொம்ப வேதனையில் தான் இறந்துருக்கா. உங்களை மன்னிக்கவே மாட்டா. இன்னொரு விஷயம் எல்லோரும் கவனிக்கணும். எல்லோரும் கடவுளை வேண்டுவாங்க. ஸ்ரீ செல்வி அவர்கள் வந்து டெய்லி சாமி வேண்டுற மாதிரி ஸ்ரீமதி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஸ்ரீமதி வந்து ஒரு தற்கொலை செய்த ஒரு ஆன்மாவை, அந்த ஆன்மாவுக்கு வந்து இப்போ நிம்மதியே கிடையாது. இன்ஃபேக்ட் அவள் ஒரு பேயின்னு சொல்லலாம், பிசாசுன்னு சொல்லலாம். அந்த ஒரு ஸ்டேஜில் தான் அந்த பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணை வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க டெய்லினா, அந்த பொண்ணு செல்வி அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா. அதை வந்து நீ கொடுக்காத, எனக்கு பணம் வாங்கித்தா அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து டெய்லி அந்த பொண்ணை வேண்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, செத்ததுக்கப்புறம் சாகிற வரைக்கும் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திட்டு செத்ததுக்கப்புறம் தன்னை வணங்க வச்சிருக்கா ஸ்ரீமதி. இது ஸ்ரீமதி உண்மையாகவே ஜெயிச்சிட்டா. உண்மையாகவே செல்வி அவர்களோட நடந்த போரில் ஸ்ரீமதி ஜெயிச்சிட்டா. எல்லாரும் வந்து சாமிக்கிட்ட தான் வேண்டுவாங்க, என் பொண்ணு செத்து போயிட்டா நியாயம் வாங்கித்தாங்க கடவுளேன்னு சொல்லிட்டு. இந்த அம்மா வந்து ஸ்ரீமதி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்கன்னா அப்போ ஸ்ரீமதிக்கு எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தா இந்த அம்மா வேண்டிகிட்டு இருப்பாங்க டெய்லி. இந்த செல்வி அவர்கள் வந்து எவ்வளோ நடித்தாலும் ஸ்ரீமதி வந்து செல்விக்கான தண்டனையை சீக்கிரம் கொடுத்தே தீர்வார். ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ மனவேதனையில் இறந்துருக்கா. அந்த பொண்ணு சாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட பெஞ்ச் மேலே படுத்து அந்த பொண்ணு அவ்வளோ அழுதுருக்கா. அந்த பொண்ணுக்கு சாகிற அளவுக்கு, தற்கொலை செய்கிற அளவுக்கு அந்த துணிவு வந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளோ மனவேதனைப்பட்டிருப்பா. கண்டிப்பாக சித்தி செல்வி அவர்களுக்கு பெரிய தண்டனை காத்துட்ருக்கு. அது எப்போ வேணாலும் நடக்கலாம்.